வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகான்னு வரவேற்கிறேன். 31/5/2025 சனிக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா 4 மாடு விற்பனை. இந்த 4 கிழமையே பார்த்தீங்கன்னா மொதல் போட்ட மாடுக்குது. விலைகால ரொம்ப கம்மி பண்ணிக்கிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி அந்த மாடு என்னென்னு. புது மாடுக்கும் இருக்குது, வீடியோவில் வராத மாடு 2 இருக்குதுங்க. 4 மாடு சொல்கிறேன், எப்படி என்ன பாருங்க. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது பார்த்தீங்கன்னா 6 பல் கெடேரித பல்லு 6 பல்லு சேர்ந்துருச்சுங்க. புதுவாய் அளவு கெடேரி. பால் பார்த்தீங்கன்னா காலையில் 2.5, ஆனால் மடி உள்மடி மாதிரி இப்போ கறந்துட்டேன், கறந்த மடி இது. காலையில் 2.5, சாயங்காலம் ஒரு 4.5 லிட்டர் 5 லிட்டர் வருதுங்க. பக்குவம் பண்ணோம்னா பால் கண்டிப்பாக கூடும். மாடு நல்லா கெடேரிங்க. செனை இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உறுதியாக வந்து செனதை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அளவு மாடு நல்லா மேப்பு தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. காம்பெல்லாம் நல்லா இருக்குங்க கறக்கிறதுக்கு. அளவு மாடு தான். பால் இப்போ ஒரு நாளைக்கு 5 லிட்டருக்கு பக்கம் வருதுன்னு வைங்க. மடி உள்மடி மாதிரி உங்களுக்கு விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக போடுறேன், உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 23,000 தான். இந்த கெடேரி கொண்டு போய் தாராளமாக கறங்க, அருமையான கெடேரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. இது நம்ம 2-3 வீடியோவில் 26 போட்டு 25 போட்டு கடைசியில் 23 ரூபா வரைக்கும் கேட்டாங்க. நான் வச்சிருக்கிற ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் நல்லா குடிச்சு கண்ணு கெடேரிக்கண்ணு கண்ணையும் காட்டுறேன். ஏன்னா புதுசாக பார்க்கறது தெரியாது. நெம்பிள் ஆங்கிள் தான் கேட்டாங்கன்னு போட்டு இன்னும் செட் ஆகாமல் வச்சுருக்கேன்னு கண்ணு கெடேரிக்கண்ணு 23 ரூபா வரைக்கும் கேட்டாங்க. ஆனால் ஒரு சுழி கண்ணு மாட்டுக்கு முன்னுக்கு தெளிக்குது, கண்ணுக்கு முன்னுக்கு தெளிக்குது. மாட்டுக்குன்னா இங்கிட்டு தோள்பட்டை விட்டு முன்னுக்கு வந்துடும். அது ஒவ்வொரு மாடு பார்த்தீங்கன்னா தெளிவான மாடே நம்ம கையில் அடிக்கடி விற்காமல் இருக்குது. கறவை தாராளமாக நீங்கள் 9 லிட்டர்லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு கறவை. 9 லிட்டர் இப்போ அளவுக்கு உறுதி. ஏன்னா நான் மாடு கூட கட்டியாக கடந்து ஒரு பக்கம் போய் பார்க்க முடியாமல் செய்ய முடியாமல் இருக்கலங்க. அந்த மாதிரி மடி செட்டு எல்லாம் கறவை சூப்பராக இருக்கக்கூடிய கறவை 23 ரூபாய்க்கு தரேன். கண்ணு மாட்டையும் கண்ணு பாருங்க, பச்சை கண்ணு கெடேரி கண்ணு. வாங்க காட்டுறேன். கண்ணு பார்த்தீங்கன்னா பச்சை கண்ணு கெடேரி கண்ணு. அதுக்கு ஒரே சொல்லி தான் மின்னுக்கு தெளிக்குது. கொண்டு போய் நீங்கள் 10 தாராளமாக கறக்கலாம். கொண்டு வாங்க, 23 ரூபாய்க்கு கண்ணு மாடு தர்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு காட்டிட்டு உங்களுக்கு கண்ணோட 23 ரூபாய்க்கு கண்ணு மாடு தர கொண்டு 10 பேர் சொல்லி கறக்கணும். அடுத்து மூணாவது மாடு 6 பல்லு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் ஆச்சு. நான் 8 நேரம் 10 நேரம் கை வச்சு கறக்காமல் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு போட்டு விட்டுட்டேன். 6 பல்லு சுழி சுத்தமான மாடு. சுழி சுத்தம்னு சொல்கிறது எதுக்குன்னு சொல்கிறேன்னு நல்லா கேட்டுக்க. நான் ஏன் அதை அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா, சுழி சுத்தம்ங்கிறது வந்து நீங்கள் நாளைக்கு விற்கிற அன்னைக்கு ஒருத்தர் வந்து சுழியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் ஒரு உனி ஊசி போடணும், நேரம் உனி இருக்குது. ஆனால் மாடு 6 பல்லு, 2 சைடுமே சின்ன பல்லு இருக்குது.
பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 2.5, சாயங்காலம் 5லேருந்து 6 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அளவு கிடையாது இருந்தாலும் 6 பல்லு. இன்ன வரைக்கும் காட்டிலே கட்டி இருந்துச்சுங்க. சந்தன பிள்ளை நேரம் இது புகஞ்சிருக்குது. புகஞ்சிருக்குன்னா இப்போ தான் தண்ணி வந்து ஒரு அண்டா அடிச்சுதுங்க, அதனால புகஞ்சிருக்குது. 6 பழுத்த ஒரு உனி ஊசி ஒன்று போடணும். நீங்கள் பக்குவமான ஆளுங்கன்னா போடுங்க, என்கிட்ட இங்கே டாக்டர் வாசல்லாம் போட்டு விட்டு கூட அனுப்புகிறேன். 6 பல்லு கறக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. சுழி சுத்தமான மாடு. பால் 5 லிட்டர் உறுதி. அருமையான தங்க மட்டை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு 24 ரூபாய்க்கு கூட கொடுங்க தாரேன். பேர் சொல்லி கறக்கு 6 பல்லு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. இது ஒரே சுழி மின்னுக்கு தெளிக்குன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் கறவைங்க 5 நாள் 9 லிட்டர் இப்போ கறக்குது மாடு. அன்னைக்கு அந்த 9 மாடு போட்டது பார்த்தீங்கன்னா இது 7வது மாடாக இருந்தது. இது இன்னும் வந்து நம்ம அட்வான்ஸ் வாங்கல. இது ஆட்டும் நான் சரி ஒரு வாரத்துக்கு பார்க்கலாம்னு வச்சுருந்தேன். கொம்புல பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு கீரல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அது ஒன்று கொம்பை பற்றி நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லை. அந்த கட்டை பகுத்து விட்டு காமிச்சிடலாம். புண்ணுக்குன்னு எதுவும் இல்லைங்க. நான் லேசாக வந்து ஒரு கட்டு போட்டு விட்டேன். உங்கள்கிட்ட அன்றைக்கி வீடியோவிலே சொல்லியிருப்பேன். பேருங்கனாரும் கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா அன்னத்தை போட்டிருந்த ரேட்டுக்கெல்லாம் வேறு. இப்போ தளவுக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு தர்றேன். இன்னொரு 500 ரூபா கம்மி பண்ணி 29,500 கூட தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. தெளிவான 4 மாடு ஒப்பனை போடுறதுக்கிறேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு கொண்டு சந்தோஷமாக கறங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மாடு தர்றேன். நான் ஒன்றும் அப்படி ஏமாற்றி இது பண்ணணுங்கிறது இல்லை. உண்டானதை தான் பாலுங்கிறது வந்து கொண்டு போய் ரெண்டே நேரத்தில் கம்மியாக கூடும் குறையும். நீங்கள் பக்குவம் பண்ணி கறந்து பொழைச்சிக்கலாம். நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.